உலக அரங்கில் அனைத்து நாடுகளும் modi ஐயா பேர்ல ஒரு நல்ல நம்பிக்கை வைத்து பிரதமராவதற்கு முன்பு அமெரிக்கா வருவதற்கே விசா மறுக்கப்பட்டது. ஐநா சபையில ஒரு நிரந்தர உறுப்பினர் ஆவதற்கு கூட அனைத்து நாடுகளும் நமக்கு அழைப்பு விடுக்கிறது என்றால் அது பெரிய பாராட்டுக்குரியது. எதிர்கட்சிக்குனாலே அப்புறம் அவங்க எதுக்குனாலும் எதிர்த்து அவர் கொண்டு வர திட்டத்துக்கெல்லாம் எதிர்ப்பாக தான் செயல்படுவாங்க. இந்துக்கள் என்றாலே விரோதிகள் நினைக்கக்கூடிய காஷ்மீர் நாடு வந்து modi ஐயாவை இன்னைக்கு பாராட்டுறாங்க. நான் அமெரிக்காவுக்கு நான்கு முறை போயிருக்கேன், பல மாகாணத்துக்கு சென்றிருக்கிறேன். அங்க உள்ள வளர்ச்சியெல்லாம் பார்த்துருக்கேன். உண்மையிலேயே நம்ம நாடு அது மாரி என்னைக்கு ஆகும் அப்படிங்கிற ஒரு கனவு எனக்கு இருந்தது. திராவிடம் திராவிடம் திராவிடம்னு பேசிக்கிட்டு மக்களை பின்னோக்கியே இழுத்து செல்லுகிட்டு இருக்காங்க. மக்களுக்கு அந்த அளவுக்கு வளர்ச்சி, அறிவு வளர்ச்சி கிடையாது. modi ஐயா ஒவ்வொரு திட்டங்களையும் அருமையான திட்டங்களை போட்டு செயல்படுத்தி கொண்டிருக்கிறார் என்பதை. டாஸ்மாக்ங்கிறது பெரிய ஒரு கொள்ளக்கார கும்பல். ஒவ்வொரு பாட்டிலையும் பத்து ரூபா, இருபது ரூபா, முப்பது ரூபான்னு வச்சு வசூல் பண்றாங்க. பெரிய மட்ட அளவுல எதை எடுத்துக்கிட்டாலும் தலைமையகத்திலேயே டெண்டர். சாராயம் குடிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக முதல்வர் பணத்தை அங்க சாராய கடையில ஆணி அடிச்சு மாட்டணும் அப்படின்னு சொல்லி சொன்னா, இவரு சாராயத்தை நான் குறைச்ச விலைக்கு தான் விற்கிறோம், குறைச்ச விலைக்கு தான் விற்கிறோம்னு சொல்லிட்டு அண்ணாமலை படத்தை போய் மாட்டினா இது எந்த வகையில நியாயம்? நான் இருமொழி கொள்கை, இருமொழி கொள்கை, இருமொழி கொள்கைன்னு பேசிக்கிட்டு இங்க படிக்கக்கூடிய மாணவர்களை கெடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
வணக்கம் ஐயா.
வணக்கம்
சமூக செயற்பாட்டாளர், சிறந்த ஆன்மீகவாதி, அதுக்கு மேலே நல்லாசிரியர், உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி ஐயா. இப்போ பாஜக அரசு வந்த பிறகு உலக அரங்கில் இந்தியாவுக்கான பார்வை எப்படி இருக்குது?
ஐயா. உலக அரங்கில் அனைத்து நாடுகளும் ஐயா modi ஐயா பேர்ல ஒரு நல்ல நம்பிக்கை வைத்து அவருக்கு அவர் பிரதமராவதற்கு முன்பு அமெரிக்கா வருவதற்கே விசா மறுக்கப்பட்டது. அவர் பிரதமரான உடனே அவரை கூப்பிட்டு உடனடியாக வந்து அமெரிக்காவை வாங்கன்னு கூப்பிட்டாங்க. அந்த அமெரிக்காவே ஒரு அலறுகிற அளவுக்கு ஒரு பெரிய நன்மதிப்புள்ள ஒரு தலைவராக மாறி இருக்கிறாங்கன்னா அது உலக அரங்கில் இந்தியாவுக்கு ஒரு பெருமிதம் ஏற்பட்டிருக்கிறது, ஒரு நன்மதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. ஒரு நம்மை பார்த்து அனைத்து நாடுகளும் அரவணைக்கின்ற ஒரு ஐநா சபையில் ஒரு நிரந்தர உறுப்பினர் ஆவதற்கு கூட அனைத்து நாடுகளும் நமக்கு அழைப்பு விடுக்கிறது என்றால் அது பெரிய பாராட்டுக்குரியது.
modi அரசாங்கம் வளர்ச்சி பாதையில் போல இந்தியாவை வந்து பின்னோக்கி தான் கொண்டுட்டு வர்றாங்க அப்படின்னு சொல்லி தொடர்ந்து எதிர்க்கட்சிகள் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இதை பற்றி உங்களோட கருத்து என்னங்கய்யா?
எதிர்கட்சிக்குனாலே அப்புறம் அவங்க எதுக்கு இருந்தாலும் எதிர்த்து அவர் கொண்டு வர திட்டத்துக்கெல்லாம் எதிர்ப்பாக தான் செயல்படுவாங்க. அவங்க ஆதரிப்பாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. அவங்க ஆதரிச்சாங்கன்னா அப்புறம் எப்படி அவங்க வளருவாங்க எதிர்கட்சிக்காரவங்க? அதனால அவங்க கொண்டு வர திட்டம் எல்லாமே சிறப்பான திட்டம், அருமையான திட்டம். அந்த ஒரு நொடியில பல கோடி ரூபாய் மக்களுக்கு போய் சேருதுன்னா அது அது அவர் தான் கொண்டு வந்தார். அதன் பிறகுதான் இதை பார்த்து தமிழ்நாடு அரசும் கொஞ்சம் இப்போ இப்போ கொஞ்சம் கொஞ்சம் இந்த டிஜிட்டலில் போய்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் ஐயாவுடைய செயல்பாடுங்கிறது ஒரு அமெரிக்காவை நோக்கி செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறது. தேசிய அளவில் சிறந்த நாடாக மாறணுங்கிறதுக்காக நல்ல சிறப்பு திட்டங்களை கொண்டு வந்துகிட்டு இருக்காங்க. அதே போல் நாற்கர சாலை வாஜ்பாய் கொண்டு வந்தார். அதை இவங்க கொண்டு வந்து நான் காஷ்மீருக்கு போயிருக்கேன். நான் ரோடை பார்த்தீங்கன்னா பயங்கர மோசமாக இருக்கும். இன்னைக்கு பார்த்தா பிரமாதமாக ரோடு இருக்குது. எங்கே பார்த்தாலும் ரோடு பிரமாதமாக இருக்குது. அவன் முஸ்லீம்களே பாராட்டுறான். நம்ம பார்த்து நம்மளுடைய modi ஐயா செயல்பாட்டை பார்த்து முஸ்லீம்கள் இந்துக்கள் என்றாலே விரோதியாக நினைக்கக்கூடிய காஷ்மீர் நாடு வந்து modi ஐயாவை இன்னைக்கு பாராட்டுறாங்க. அந்த அளவுக்கு ஒரு பெருமை மிக்க ஒரு வல்லரசு நாடாக நோக்கி போய்கிட்டு இருக்கிறது நம்ம இந்திய நாடு.
ஐயா, இப்போ விஞ்ஞானத்தை நோக்கி நம்ம நாடு போயிட்டுருக்கிறதா நினைக்கிறீங்களா? ஏன்னா தொடர்ந்து கிண்டல் கேலி பண்ணுறாங்க, ஒன்றும் பெரிய அறிவியல் வளர்ச்சி நமக்கு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது குறித்து உங்களோட கருத்து என்ன? ஏன்னா தொடர்ந்து நீங்கள் வந்து அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கெல்லாம் பயணம் போயிருக்கீங்க. அங்கே உள்ள அறிவியல் வளர்ச்சிக்கு ஏற்ற அளவு நம்ம நாடு வளர்ந்துருக்கா? குறிப்பாக சொல்லணும்னா modi சர்க்கார் வந்து அறிவியலில் வளர்ந்துருக்கிறா?
ஐயா, நான் அமெரிக்காவுக்கு நான்கு முறை போயிருக்கேன். பல மாகாணத்துக்கு சென்றிருக்கிறேன். அங்கே உள்ள வளர்ச்சியெல்லாம் பார்த்துருக்கேன். உண்மையிலேயே நம்ம நாடும் அதுமாரி என்னைக்கு ஆகும் அப்படிங்கிற ஒரு கனவு எனக்கு இருந்தது. அந்த கனவை நனவாக்கி கொண்டிருக்கிறாரு modi ஐயா அவர்கள். எல்லா இதுலேயும் வளர்ச்சி, தொலைத்தொடர்புள்ள வளர்ச்சி, அறிவியலில் வளர்ச்சி, விண்ண ஆறாயிரத்தில் வளர்ச்சி, இப்படி பல வளர்ச்சி வளர்ச்சிகள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. பொருளாதாரத்தில் வளர்ச்சி, சாலையில் அமெரிக்காவுக்கு நிகரான சாலையை போட்டுட்டு இருக்காங்க. இப்போ இப்போ அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என்ஹெச் ஃபார்ட்டி ஃபைவ்க்கும் என்ஹெச் எயிட்டி ஒனுக்கும் பார்த்தீங்கன்னா பிரமாதமாக இருக்கு. என்ஹெச் எயிட்டி ஒன் ஏன்னா வருஷங்கள் போக போக நவீனத்தை அதிகமாக புகுந்துகிறார்கள். இப்போ டோல்கேட்டில் டைரெக்டாக போகலாம் நம்ம படிய, அது மாதிரிலாம் வளர்ச்சி கொண்டு வந்துட்டு இருக்காங்க. முன்னாடி இப்போ கட்டணத்தை வண்டியை நிறுத்தி கட்டணத்தை செலுத்தி அதுக்கப்புறம் போகணும், அதில் டீசல் நிறைய செலவாகுது அப்படின்னு கணக்கிட்டு நேரடியாக ஃபாஸ்ட்ராக்கை உருவாக்கி வண்டி நிறுத்தாமலே சரன்னு போயிருக்கலாம். அது இன்னும் கொஞ்சம் நவீனமாக்க வேண்டியிருக்கு. ஏன்னா எண்பது கிலோமீட்டர் அமெரிக்காவில் டோலில் எடுத்துக்குது பணத்தை. இங்கே இன்னும் அந்த அளவுக்கு வரல. இன்னும் அது அதையும் நோக்கி இந்த மாதிரி நம்ம இந்தியா சென்று கொண்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்தியாவோட பெரும்பான்மையான மாநிலங்களை பாஜக ஆளுது. அதே நேரத்தில் இன்னொரு பக்கம் குறிப்பாக தமிழ்நாட்டில் சொல்லணும்னா தாமரை இங்கே மலர்றதுக்கு வாய்ப்பே இல்லை, பாஜகவுக்கு இங்கே வேலையே இல்லை, அது விலாசம் இல்லாத கட்சி, நோட்டோவுக்கு வந்து போட்டி போடுற கட்சி அப்படின்னு சொல்லி தொடர்ந்து விமர்சனம் வைக்கிறாங்க. இது குறித்து உங்களோட கருத்து என்னங்கய்யா?
இங்கு பாஜக வளரல அப்படிங்கிறது ஒரு வகையில் நியாயம்தான். ஆனால் திராவிடம் திராவிடம் திராவிடம்னு பேசிக்கிட்டு மக்களை பின்னோக்கியே இழுத்து செல்லுகிட்டு இருக்காங்க. அவர் முன்னோக்கின்ற அந்த சிந்தனையை வந்து இன்னும் மக்கள் மனதில் பதியல, முன்னோக்கி சென்றுகிட்டு இருக்காரு, அதை நம்ம முன்னோக்கி போகணும் அப்படிங்கிற சிந்தனை நம் மக்கள் இடத்துல வளரல. அந்த இளைய தலைமுறைகள், இளைய தலைமுறை இன்று இளைஞர்களாக இருக்கின்றவர்கள் இன்று வளர்ந்து அவர்களும் இந்த இந்த அரசியலுக்கும், தமிழ்நாட்டு அரசியலுக்கும் மாநில அரசியல், இந்திய அரசியலுக்கும் வேறுபாட்டை கண்டுபிடித்து அதில் பயணிப்பதில் பயன் உண்டு என்பதை தெரிந்து கொண்டால் கண்டிப்பாக ஒரு காலத்தில் தமிழ்நாடும் modi ஐயா கூட சேர்ந்து பயணிப்பார்கள் என்பது கண்டிப்பாக திண்ணமாகிறது. அது வெகு விரைவில் இருக்கிறது. ஒரு இன்னும் ஒரு பத்து ஆண்டுகளில் அந்த முயற்சியானது மேற்கொள்ளப்படும் என்பது தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஐயா, இப்போ உங்களோட வயசு வந்து கிட்டத்தட்ட எண்பதை தொடப்போகுது. நீங்கள் உங்கள் வயசுக்கு பல அரசியல் தலைவர்களை, பல உலக தலைவர்களை பார்த்துருப்பீங்க. அவங்களோட modi யை ஒப்பிடணும்னா யார் கூட ஒப்பிடுவீங்க? உலக அரங்கிலேயோ இல்லை இந்திய அளவிலேயோ ஒரு தலைவரோட ஒப்பிடணும் அப்படின்னா modi யை யார் கூட ஒப்பிடுவீங்க?
ஐயா ஜவஹர்லால் நேரு முதல் முதல்ல ப ப பதவி ஏற்றுக்கிட்டாரு, அவர் செயல்பட்டார். அப்போ வந்து மக்களுக்கு அந்த அளவுக்கு வளர்ச்சி, அறிவு வளர்ச்சி கிடையாது. அப்போ என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் யாரும் கேட்க மாட்டாங்க. இன்றைக்கு தொழில்நுட்ப பயிற்சி இந்த தொலைக்காட்சியெல்லாம் வந்ததுக்கு பிறகு உடனுக்குடன் தவறு செய்தாலும் நல்லது செய்தாலும் மக்கள் மத்தியில் போய் சென்றடைந்து விடுகிறது. அன்றைக்கு அந்த வசதியெல்லாம் கிடையாது. அதனால் இன்னைக்கு இன்றைய காலகட்டத்தில் பார்க்கும் பொழுது modi ஐயாவுக்கு இணையான தலைவர் யாருமே இதுவரையும் வந்ததில்லை. modi ஐயா ஒவ்வொரு திட்டங்களையும் அருமையான திட்டங்களை போட்டு செயல்படுத்தி கொண்டிருக்கிறார் என்பதை எந்த ஒரு தலைவர்களையும் திட்டியது கிடையாது, வஞ்சித்தது கிடையாது. அவர் வழியில் நேராக சென்று கொண்டிருக்கிறார். தான் செய்வது பாதை சரியாக போகிறதா என்பதை மட்டும் நிதானித்து அந்த பாதை முன்னேற்ற பாதையில அவர் எடுத்து சென்று கொண்டிருக்கிறார் என்பதுதான் நிதர்சனம். அவருக்கு இணையான தலைவர் இதுவரையிலும் யாரும் வந்ததே இல்லை.
ஐயா, இப்போ மதுபானத்தில் வந்து ஊழல் நடந்ததாக சொல்லி பாஜக குற்றம் சாட்டினாங்க. அமலாக்கத்துறை வந்து அதுக்குண்டான அறிக்கையை சோதனை மூலம் வெளியிட்டாங்க. இன்னொன்று என்னென்னா, அரசு நடத்துகிற நிறுவனம் தானே மதுபான நிறுவனம், அதனால் அந்த அரசாங்க கடைகளில் முதல்வர் படத்தை மாட்டி வைக்கணும்னு சொல்லி பாஜக மகளிர் மகளிர் அணியினர் அதை வந்து செஞ்சாங்க. அதுக்கு எதிர்வினையாக பாஜக தலைவர் அண்ணாமலையோட படத்தை போட்டு இங்கே வந்து நிர்ணயித்த விலைக்கு தான் விற்கிறோம், அதிக விலைக்கு மதுபானம் விற்கிறது இல்லைன்னு சொல்லி திமுக காரவங்க சுவரொட்டி ஒட்டினாங்க. இந்த எதிர்வினையை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஐயா, இந்த டாஸ்மாக்ங்கிறது பெரிய ஒரு கொள்ளைக்கார கும்பல். இதை வச்சு தான் அவங்க பூரா சம்பாதிக்கிறாங்க. இந்த ஒவ்வொரு பாட்டில்லையும் பத்து ரூபா, இருபது ரூபா, முப்பது ரூபான்னு வச்சு வசூல் பண்ணுறாங்க. குறித்த நேரத்தில் திறப்பது கிடையாது, மூடுவது கிடையாது. எந்த நேரமும் இருபத்தி நாலு மணி நேரமும் எல்லா மக்களிடத்துலையும் இந்த சாராய பாட்டில் கிடைக்குது. இது இந்த சின்ன அளவில் கீழ்மட்ட அளவில் ஊழல். பெரிய மட்ட அளவில் எதை எடுத்துக்கிட்டாலும் தலைமை இடத்துலையே டெண்டரு, தலைமை இடத்துலையே டெண்டரு, இதுக்கு டிரான்ஸ்போர்ட்டுக்கு டெண்டரு, பாட்டில் எடுத்துட்டு வர்றதுக்கு டெண்டரு, இந்த பாட்டில் ஒவ்வொரு நிறுவனத்திலையும் வாங்கிறதுக்கு, இப்படி பலவிதமான ஊழல்கள் மக்களுக்கு தெரியாத அளவுக்கு நடந்துக்கிட்டு இருந்திருக்கு. அதை இப்போ இடியும் பிஜேபியும் அதை துருவி கண்டுபிடிச்சி அந்த கொள்ளையை கண்டுபிடிச்சதுனால இவங்க பதறி போய் இவங்க மேலே அவங்க மேலே கேஸ் போடுறது. ஒரு இடி வந்து சொல்லிவிட்டு தான் ஆய்வுக்கு வரணும் அப்படின்னா அவங்க சொன்னால் தான் பூரா சரி பண்ணிடுவாங்களா? அது எப்படி அதை சரி பண்ணுறது? அதுக்கு திருட்டை கண்டுபிடிக்கிறது. திருட்டை கண்டுபிடிக்கணும்னா சொல்லாமல் போய் ரைடு பண்ணுறது தான் ரைடுன்னு அர்த்தம். சொல்லிவிட்டு போனால் அதில் என்ன பிரயோஜனம்? அதனால் இதில் சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. எங்கள் கூட்டுக்கொள்ளை எல்லாம் கூட்டுக்கொள்ளையாக தான் வந்துக்கிட்டு இருக்குது. இதை சொல்ல போனால் நம்மளை நாளைக்கு என்ன கூட அரெஸ்ட் பண்ணுவாங்க. ஏன்னா நீ எப்படி சொன்ன, போன வந்தால் ஆதாரம் இருக்கா, எப்படி நீ சொன்ன அப்படின்னு சொல்லி கேட்கறது கூட வாய்ப்பு இருக்குது. சாராயம் குடிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக முதல்வர் படத்தை அங்கே சாராய கடையில் ஆணி அடித்து மாட்டணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், இவர் சாராயத்தை நாங்கள் குறைச்ச விலைக்கு தான் விற்கிறோம், குறைச்ச விலைக்கு தான் விற்கிறோம்னு சொல்லிட்டு இவர் அண்ணாமலை படத்தை போய் மாட்டினா இது எந்த வகையில் நியாயம்? இது எந்த வகையிலையும் நியாயம் இல்லையே. இன்னும் தண்ணி சாராயம் குடிக்கிறதுனால பல பேர் கெட்டு போகிறான். இங்கே ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட தண்ணி குடிச்சிட்டு அவுட்டு, ஸ்பாட்லேயே அவுட்டுங்க.
தண்ணி குடிச்சிட்டு வர்றதுனால குடிக்கக்கூடாதுன்னு சொல்லணும், அது சொல்லுறதில்ல. குறைஞ்ச விலையில தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க, அதுவும் இல்லை. அவருடைய படத்தை மாற்றுறதுக்கு அண்ணாமலை எதிர்வினை ஆக்கிறதுங்கிறது எந்த வகையிலையும் நியாயமற்ற செயல் என்பது.
தமிழ்நாட்டோட வளர்ச்சிக்கு போதிய நிதி ஆதாரம் மத்திய அரசு கொடுக்கறது இல்லைன்னு சொல்லி தொடர்ந்து குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் அதிமுக பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவரும் முன்னாள் முதல்வருமான எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களை நீங்கள் வந்து அடிமை அடிமைன்னு சொன்னீங்க, ஆனால் நாங்கள் வந்து மத்திய அரசோட இணக்கமாக இருந்து மாநில மக்களுக்கு தேவையான நன்மைகளை பெற்று தந்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் சுயநலத்துக்காக தான் நீங்கள் வந்து அவங்கள தொடர்ந்து எதிர்க்கிறீங்களே தவிர மக்களோட நலனை நீங்கள் கருத்தில் கொள்ளலை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது குறித்து உங்களோட கருத்து என்னங்கய்யா?
ஐயா, இது நாட்டு நடப்பு. இப்போ ஒரு கிராமத்தில் பஞ்சாயத்தே வச்சுக்கோங்க. பஞ்சாயத்தில் மெம்பர் ஒரு ஏழு எட்டு பேர் இருக்காங்கன்னா தலைவருக்கு சாதகமாக இருக்கிற உறுப்பினர் இருக்கிற ஏரியாவில் மட்டும்தான் செய்கிறாங்க நல்லது. எம்எல்ஏ இருக்கிறாங்கன்னா ஆளுங்கட்சி எம்எல்ஏ இருந்தாங்க அங்கே ஒர்க்கு வந்து அதிகமாக கவர்மெண்ட் கொடுக்குது. எதிர்கட்சி எம்எல்ஏ இருந்தாக்கா அந்த பகுதிக்கு பொது நன்மைகள் செய்வது கம்மியாக இருக்குது. இது போல தான் மத்தியிலையும் ஓரளவுக்கு செய்வாங்க. ஏன்னா அவங்களும் வளர்ச்சி அடையணும், அவங்களும் வரணுங்கிறது நினைப்பாங்க. அதனால் ஒரு சில பின்தங்கிய மாநிலங்களுக்கு கொஞ்சம் நிதி பூர்வம் கொடுக்கறதுல தப்பு இல்லை. எப்போ தான் அவங்க முன்னுக்கு வர்றது? அவங்க முன்னுக்கு வரணும்னா அவங்களுக்கு ஒரு பிள்ளை பிறக்குதுன்னா, நாலு பிள்ளை பிறக்குதுன்னா, ரெண்டு பிள்ளை நய நய நோஞ்சானா இருக்குதுன்னா அந்த பிள்ளைக்கு ஊட்டச்சத்துக்கு கூட கொடுத்தா தான் அந்த பிள்ளை நல்லா வளரும். அது போல தான் அவங்க செய்கிறாங்க. ஒன்றும் அதிகமாகலாம் வந்து இங்கே வந்து குறைச்சி கொடுக்கல. பல திட்டங்களும் பல வழியாக வந்துகிட்டு இருக்குது. ஒவ்வொரு திட்டத்துக்கும் தனித்தனியாக வந்துகிட்டு இருக்குது. அதை வந்து ஒட்டு மொத்தமாக குறைச்சிடல அவங்க. இப்போ நூறு நாள் வேலை திட்டம்னா நூறு நாள் வேலை திட்டத்தை தனியாக வந்துக்கிட்டு இருக்குது. சாலை மேம்பாட்டு திட்டம்னா சாலை மேம்பாட்டு திட்டம் அது தனியாக வந்துகிட்டு இருக்குது. அதனால் ஒட்டு மொத்தமாக இவங்க சொல்கிற மாதிரி இவங்க நாங்கள் எதிர்கட்சியாக இருக்கிறோம், எங்களை வஞ்சிக்கிறீங்கன்னு சொல்லணும் முறைக்காக அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, கேட்டுக்கிட்டு இருக்காங்க, பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் செய்ய வேண்டியதெல்லாம் எல்லா செயல்பாடுகளும் எல்லா திட்டங்களுக்கும் ஓரளவு வந்துக்கிட்டு தான் இருக்குது. அது இல்லைன்னு சொல்கிறதுக்குல ஒரு சில வந்து வந்து க திட்டங்களுக்கு வந்து கொஞ்சம் பின்தங்கிய மாநிலங்களுக்கு கொஞ்சம் சலுகை கொடுக்கக்கூடியது அது இயல்பு தான். அது யார் எந்த காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தாலும் சரி, பிஜேபி ஆட்சியில் இருந்தாலும் சரி தான், அது அவங்க செய்கிறது தான். அது
மும்மொழி கொள்கை தமிழ்நாட்டுக்கு அவசியம்தானா, தேவையா அப்படின்றத சொல்லுங்கள்.
ஐயா, இப்போ தமிழ்நாட்டில் பெரும்பாலான மாணவர்கள் வந்து தனியார் பள்ளியில் படிக்கிறாங்க. தனியார் பள்ளியில் படிக்கும்பொழுது அவங்க மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கிட்டு சிறப்பாக சிறந்த மாணவர்களாக வந்து பல நல்ல வேலையில் போய் சேர்ந்துருக்கிறாங்க. இப்போ அரசாங்க பள்ளியில் படிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இருமொழி கொள்கையாக இருக்கிறது. இவங்க எம்எல்ஏ, எம்பி, பிரசிடெண்ட்டு எல்லாம் இருக்கிறவங்க பூரா தனியார் கல்வியில் மூன்று க மொழியை படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே மூன்றாவது மொழி நான் இருமொழி கொள்கை, இருமொழி கொள்கை, இருமொழி கொள்கைன்னு பேசிக்கிட்டு இங்கே படிக்கக்கூடிய மாணவர்களை கெடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. மூன்று மொழி இப்போ கும்மிடி பூண்டிக்கு அதனால வளர்க்கப்படணும்னா நான் ஒரு படிக்காத முட்டாள், நான் படித்திருந்தும் படிக்காத முட்டாள். ஏன்னா எனக்கு ஒரு மூன்றாவது மொழி தெரியாத காரணத்தினால அங்கே போக முடியல. நான் இந்தியாவில் பல மாநிலங்களுக்கு சுற்றிருக்கேன், பல மாநிலத்தில் அவர் சந்தி சந்திச்சிருக்கேன். ஆனால் ஒன்றுமே தெரியாதவனா நான் ஊமையனா இருக்கிறது நான் ஒண்டி தான். மற்ற மாநிலத்தில் இருந்த அந்த பூரா ஹிந்தி பேசுகிறான், எல்லா மொழியிலையும் பேசிக்கிட்டு அவன் எல்லாம் சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கான், எல்லாம் புரிஞ்சுக்கிறான், எல்லாம் செயல்படுறான். இன்னும் தமிழ்நாட்டிலேருந்து போகிறவன் மட்டும்தான் இந்த இருமொழியை படிச்சுக்கிட்டு திக்கு தெரியாத காட்டில் இருக்கிறத மாரி நம்ம அங்கே போய் இருக்க வேண்டியதாக இருக்குது. அதனால மூன்று மொழி கல்வி திட்டம் ஒரு சிறந்த திட்டம். இளமையிலே படிச்சுக்கிட்டு வந்தாக்க அவங்க அதாவது படித்தவங்க பூரா முட்டாளாக இருக்கணும், வெளியில தான் போய் வேலை செய்யணும் தெரியல. மற்றவர்களை சந்தித்தாலும் அவர் கூட பேசுவதற்கும் ஒரு மூன்றாவது மொழி தேவைப்படுகிறது. அதனால க மூன்றாவது மொழி கற்பிப்பது தப்பல்ல, அதை கொண்டு வரணும். ஆரம்ப அரசு பள்ளிகளையும் அதை கொண்டு வரணுங்கிறது தான் ஒரு திட்டம். அதுதான் நல்ல திட்டம், சிறப்பான திட்டம். இவன் இருமொழி கொள்கை என்பது தான் மோசமான திட்டம்.
ஐயா, இறுதியாக ஒரு கேள்வி. எதிர்காலத்தில் இந்தியாவோட வளர்ச்சி எப்படி இருக்கும் உங்கள் பார்வையில் சொல்லுங்கள்.
ஐயா, இந்தியாவுடைய வளர்ச்சி அபரிமிதமான வளர்ச்சியாக இருக்கும். ஏன்னா இந்தியா வந்து மற்ற நாடுகளுக்கு வழிகாட்டியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. modi ஐயாவுடைய செயல்பாட்டின் காரணமாக மேலை நாடுகளில் போர் மூண்டபோது அந்த போரை நிறுத்துவதற்கான ஆலோசனை modi ஐயாவுடைய ஆலோசனை தேவைப்படுகிறது. அதனால கீழை நாடுகளுடைய ஆன்மீகம் அதிகமாக இருக்கிறது, விஞ்ஞான அறிவு அதிகமாக இருக்கிறது. இதன் காரணமாக கீழை நாடுகள் நாளை மேலை நாடுகளை ஆள்வதற்கு ஒரு சிறப்பு வாய்ந்த தருணமாக வளர்கிறது என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரொம்ப மகிழ்ச்சிங்க ஐயா. உங்களோட பொன்னான நேரத்தை ஒதுக்கி நாரதர் மீடியாவுக்காக நேர்காணல் கொடுத்தமைக்கு நன்றி.
இந்த இதுவரையில் பொறுமையாக என்னை பேட்டி எடுத்த நாரதர் மீடியாவுக்கும் அதனுடைய நிறுவனருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.